விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் 8ஆம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் 18ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் 8ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு அந்த வீட்டுக்குரிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பலமாக பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான கிரக அமைப்பு உங்களுக்கு நல்ல பணவரவுகளை கொடுக்கும். பேச்சாற்றலை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2025 மே மாதம் வரையில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு மாறுவதற்குள் ஒரு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் என்பது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏனெனில் குரு பகவான் ஏழிலிருந்து கொண்டு நேரடியாக உங்களுடைய ஜென்மராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியே ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். ஏனெனில் ஒன்பதாம் இடம் என்பது மூலத்திரிகோணஸ்தானம், அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் இன்னும் 3 மாத காலகட்டங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். எனவே இன்னும் 3 மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான உதவிகள் கிடைக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் 2 மாத காலகட்டங்களுக்கு புதன் ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல தனவசியம் என்பது இருக்கும். எதிர்பாராத திருப்புமுனைகள், விபரீத யோகங்கள் போன்ற அதிர்ஷ்டங்களெல்லாம் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதன் பகவான் வியாபாரக்காரகன். எனவே வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் இனிதாக நிறைந்து பார்க்க முடியும். கம்ப்யூட்டர், கணக்கு, எழுத்து எண், கணிதம், தகவல் தொடர்பு, மீடியா, புத்தகம், அச்சகம், இலக்கியம், ஆடிட்டிங் போன்ற துறைகளிலிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
ஏனெனில் புதன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு குருபகவானின் பார்வையை பெறுகிறார். குருபகவான் ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் சுக்கிர பகவானும் பலமாக இருக்கிறார். புதன் பகவானும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானை குருபகவான் பார்க்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீண்ட காலமாக இருபரியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். தீராத பகை தீரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குரிய புதன் பகவானை குருபகவான் பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே வழக்கில் லாபங்கள், எதிர்பாராத லாபங்கள், திடீர் திருப்பங்கள் என அனைத்தும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் இந்த நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணிக்கிறார். சூரியன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு தலைமை பண்பு, மனதில் தைரியம் அதிகரிக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் செவ்வாய் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் பலமாக இருக்கிறார். புதன் மிகச்சிறப்பாக இருக்கிறார். எனவே மாதகிரகங்கள் அனைத்தும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் கண்டிப்பாக பார்க்க முடியும். எவ்வளவு பெரிய அளவிலான கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் அவற்றிற்கான தீர்வுகள் கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாத துவக்கத்தில் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. உங்களுடைய யோகாதிபதி ராசிக்கு 12ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஐந்தில் ராகு இருக்கும்போது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மனதில் குழப்பம் இருக்கும். தெளிவு இல்லாத நிலை இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வழியில் தடைதாமதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் கர்ப்ப நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த நவம்பர் மாதத்திலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனி பகவான் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு அர்த்தாஷ்டமசனி முடிவு பெறுகிறது. சனி ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு விலகிய பிறகு நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களை, உயர்வுகளை கண்டிப்பாக பார்க்க முடியும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். வாழ்க்கையில் நல்ல உயர்வு இருக்கும். என்றாலும் இந்த நவம்பர் மாதத்தில் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து கொண்டு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே வேலைக்கு சென்றாலும் கூலி கிடைக்கவில்லை என்ற நிலை இருக்கும். அதேபோல் சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ஜென்மராசியில் விழுகிறது. உங்களுடைய உடலில் சோம்பல், அசதி, எதிலும் ஒரு ஆர்வமில்லாத நிலை இருந்து கொண்டே இருக்கும்.
உங்களுடைய தாயாருக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமில்லாத நிலை இருக்கும். எவ்வளவுதான் முதலீடுகள் செய்தாலும் லாபங்கள் இல்லை என்ற நிலை இருக்கும். மனதில் நிம்மதி இருக்காது. ஆரோக்கியத்திலும் குறைபாடுகள் இருக்கும். ஏனெனில் சனி ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக பயணித்துக் கொண்டு ஜென்மராசியை பார்க்கிறார். முக்கியமாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு தீர்வு உண்டு. ஏனெனில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு விலகுகிறார். ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பலமாக இருக்கிறார். ஜென்மராசிக்குள் சுக்கிரன் புதன் பயணிக்கிறார்கள். உங்களுடைய ஜென்மராசியை குருபகவான் பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களும் குறையும். விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது நவம்பர் 17, 18, 19. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.